வணக்கம் நேர்களே, A Q S E குரூப்பிற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோங்க.
இன்று மதுரை வாடிப்பட்டியில் நடந்த தேங்காய் விலை மற்றும் கொப்பரை விலைகளை பற்றி பார்க்கலாம். மதுரை விற்பனை குழுவிற்கு உட்பட்ட வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் மட்டையுடன் கூடிய தேங்காய் மற்றும் கொப்பரை தேங்காய் ஏலம் பிரதி செவ்வாய்க்கிழமை மற்றும் வெள்ளிக்கிழமை காலை பதினோரு மணிக்கு நடைபெறுவது வழக்கம். இன்று பதினொன்று இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு வெள்ளிக்கிழமை நடந்த ஏலத்திற்கு பத்தொன்பது விவசாயிகள் எழுபத்தி இரண்டாயிரத்தி இரநூத்தி தொண்ணூற்றி ஐந்து தேங்காய்களை கொண்டு வந்திருந்தனர். அவை முப்பத்தி மூணு குவியலாக பிரிக்கப்பட்டு ஏலம் விடப்பட்டது. இன்றைய ஏலத்தில் பதினைந்து வியாபாரிகள் பங்கு பெற்று ஐந்து லட்சத்தி எழுபத்தி மூணாயிரம் ரூபாய்க்கு தேங்காய்களை ஏலத்தில் கொள்முதல் செய்தனர். தரத்திற்கேற்ப மட்டையுடன் கூடிய தேங்காய் ஒன்று குறைந்தபட்சம் ஆறு ரூபாய் முதல் அதிகபட்சம் பத்து ரூபாய் இருபது காசுகள் வரை ஏல முறையில் கொள்முதல் செய்யப்பட்டது. தொடர்ந்து நடந்த கொப்பரை ஏலத்தில் நானூற்றி எழுபத்தி ஒரு கிலோ கொப்பரை தரத்திற்கேற்ப ஒரு கிலோ குறைந்தபட்சம் அறுபத்தைந்து ரூபாய் பன்னிரெண்டு காசுகள் முதல் அதிகபட்சம் தொண்ணூற்றி ஒன்பது ரூபாய் வரை ஏலத்தில் கொள்முதல் செய்யப்பட்டது. மேலும் தகவல் அறிய வாடிப்பட்டி ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தின் மேற்பார்வையாளர் திரு சீனி குருசாமி அவர்களை ஒன்பது ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு பூஜ்ஜியம் இரண்டு எட்டு இரண்டு மூணு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருந்தால் லைக் செய்யுங்கள், அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். இதர விவசாய விளைபொருட்களின் விலைகளை பற்றி தெரிந்து கொள்ள எங்கள் சேனல் பிளேலிஸ்ட்டை பாருங்கள். நன்றி, வணக்கம்.